வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழர் பகுதியில் இடம்பெற்ற வெசாக் தின கொண்டாட்டங்கள். யாழில் பெற்ற பிள்ளைக்கு நஞ்சு கலந்து கொடுத்த கொடூரம். தமிழ் தேசிய கட்சிகளுக்கு எதிராக போட்டியிட மாட்டோம் என்கிறார் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். வெப்பமான வானிலை குறித்து மக்களுக்கு எச்சரிக்கை. அனுர அரசாங்கத்தை கடுமையாக சாடும் செல்வராசா கஜேந்திரன். இனி தொடர்வது விரிவான செய்திகள். கௌதம புத்தரின் பிறப்பு, ஞானம் பெறல் மற்றும் பரிநிர்வாணத்தை நினைவு கூறும் உலக பௌத்தர்களின் புனிதமான நாளான வெசாக் தினம் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் உள்ள பௌத்தர்கள் விளக்குகளை ஒளிரவிட்டு வழிபாடுகளுக்கு முன்னுரிமை அளித்து மிகுந்த பக்தியுடன் இதை வருடம்தோறும் மே மாதம் கொண்டாடி வருகிறார்கள். அந்த வகையில் முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் ஆகிய இடங்களிலும் பல்வேறுபட்ட இடங்களிலும் இவ்வாறாக வெசாக் தின கொண்டாட்டங்கள் நடைபெற்றன. குறித்த நிகழ்வின் போது புத்த பெருமானின் பரிநிர்வாணத்தை நினைவு கூறும் வரலாற்று கதைகள் வெளிச்ச வீடுகளில் தமிழ் மொழியில் ஒலி மூலம் வெளிப்படுத்தப்பட்டதோடு சில வெளிச்ச வீடுகளில் ஞானம் பெறும் நிலையில் தமிழ் பக்தி பாடல்கள் ஒளிபரப்பப்பட்டது. அத்துடன் குறித்த நிகழ்வில் கலந்து கொண்ட மக்கள் அனைவருக்கும் சிறந்த முறையில் வேறுபாடின்றி இரவு உணவு வழங்கப்பட்டது. குறித்த வெசாக் கொண்டாட்டத்தில் ஜாதி, மதம், இனம் என்கின்ற வேறுபாடுகளை கடந்து சிறுவர்கள், பெரியவர்கள் என பல்லாயிரக்கணக்கான மக்கள் இதில் கலந்து கொண்டு வெசாக் தினத்தை கொண்டாடி மகிழ்ந்தனர். யாழ்ப்பாண பகுதியில் தன்னுடைய 6 வயது பெண் பிள்ளைக்கு உணவில் கிருமி நாசினியை கலந்து ஊட்டிய தந்தை ஒருவர் தற்சமயம் தலைமறைவாகியுள்ளார். அந்த பிள்ளை தற்பொழுது யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் இளவாலை போலீஸ் பிரிவில் உள்ள உயரப்புலம் பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பொழுது குடும்பத்தினர் பிள்ளையினை உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். குழந்தைக்கு தற்பொழுது சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. மேலும் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்ததும் உணவூட்டிய தந்தை வீட்டை விட்டு தலைமறைவாகியுள்ளார். இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் சந்தேக நபரை விரைவில் பிடிப்பதற்காக அவர்கள் செயற்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரும்பான்மையை பெறாத உள்ளூராட்சி சபைகளில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு எதிராக போட்டியிடப் போவதில்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு பின்னரான தமிழ் தேசிய பேரவையின் நிலைப்பாடு குறித்து இன்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட பொழுதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இதன்பொழுது குறிப்பிட்ட அவர், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கடந்த உள்ளூராட்சி தேர்தலை தம் தனியே சந்திப்பதற்கு தீர்மானித்தார்கள். தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலப்பகுதியில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தமிழ் தேசிய பேரவையுடன் தேர்தலுக்கு பின்னர் இணைந்து ஆட்சி அமைப்பது குறித்து கூறியிருந்தனர். அந்த பின்னணியில் நாம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொள்கை அளவில் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவதனூடாக அதன் பின்னர் தமிழரசு கட்சியுடனும் பேசும் நோக்குடன் அவர்களை அணுகியிருந்தோம். இந்த நிலையில் தாம் தமது பங்காளி கட்சிகளுடன் பேசி ஒரு முடிவை அறிவிப்பதாக சொன்ன போதும் எமக்கு ஒரு முடிவும் எட்டப்படவில்லை. தமிழ் தேசிய பேரவை இந்த தேர்தலில் பருத்தித்துறை நகரசபை, வல்வெட்டித்துறை நகரசபை, சாவகச்சேரி நகரசபை ஆகிய 3 சபைகளில் அதிகூடிய வாக்குகளோடு வென்றிருக்கிறோம். ஊர்காவற்றுறையில் தமிழ் தேசிய கட்சிகளுக்குள் தமிழ் தேசிய பேரவை முன்னிலை வகிக்கிறது. அந்த வகையில் இந்த 4 சபைகளிலும் தவிசாளர் பதவிகளை பெற்றுக்கொள்ள தீர்மானித்துள்ளோம். ஏனைய சபைகள் குறித்து இதுவரை மற்ற கட்சிகளுடன் எவ்வித புரிந்துணர்வும் எட்டப்படாத நிலையில் குறித்த சபைகளில் பெரும்பான்மை ஆசனங்களை எடுத்த தமிழ் தேசிய கட்சிகளுக்கு கோரப்படும் சபைகளில் ஆதரவு வழங்குவதென்றும் ஆதரவு கோரப்படாத இடங்களில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு எதிராக போட்டியிடாமல் இருப்பதென்றும் தீர்மானித்திருக்கிறோம். இதேவேளை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் தமிழ் தேசிய பேரவை ஆகிய கட்சிகளுக்கிடையில் கொள்கை ரீதியில் ஒரு இணக்கப்பாடு எட்டினால் ஒற்றுமை முயற்சியை ஒருதலைப்பட்சமாக முறித்துக் கொண்ட இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும் என தெரிவித்தார். நாட்டின் பல பகுதிகளில் இன்று வெப்பநிலை அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி அம்பாறை, மட்டக்களப்பு, பொலன்னறுவை மற்றும் மொனராகலை மாவட்டங்களின் சில பகுதிகளில் மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழர்களின் பிரச்சினை தொடர்பில் பொய்யான கருத்துக்களை தெரிவித்து வந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு தமிழ் மக்கள் உள்ளூராட்சி தேர்தலினூடாக தெளிவான பதிலொன்றை வழங்கியுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் அமைக்கப்பட்ட சட்டவிரோத கட்டுமானத்துக்கு எதிராக கடந்த 2 வருடங்களாக பௌர்ணமி தினத்தில் குறித்த பகுதியில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதற்கமைய முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து குறித்த பகுதியில் முள்ளிவாய் கஞ்சி பரிமாறப்பட்டது. இதையடுத்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட பொழுதே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் இவ்வாறு தெரிவித்தார். இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகிறது. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள www.ceylontamil.com என்கின்ற எமது இணையதளத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.